ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
தமிழர்களுக்கு செவ்வாய் தான் காரகத்துவம். தெற்கு சைடை ஆள்பவர் முருகன். அதனால முருகனை செவ்வாய்க்கிழமை வழிபடுவது மிக விசேஷம். சக்திக்குரிய முருகன் செவ்வாய்க்கிழமைக்குரியதாக இருக்கிறது நல்லது.
பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோவில்களுக்கெல்லாம் அன்னைக்கு போனா மட்டும்தான் அந்த பயன் கிடைக்குமா?
சந்திரன்னாலே நம்ம நிலவை தான் எடுக்கிறோம். குருத்தன்மை உடைய இடத்தில் அங்கே வந்து வழிபாடு பண்ணால் விசேஷம்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை எடுத்துக்கிறாங்க. இந்த நான்காம் பாவம் எல்லாருக்கும் அது பவர்ஃபுல்லான இடமா இருக்கிறதுனால எல்லா திருச்செந்தூரை போய் அந்த நைட்டு போய் உட்காந்தா எல்லாம் சரியாயிரும்.
ம்.
திருச்செந்தூர் வந்து ஃபுல்லாக முருகருடைய ஆளுமை, முருகர் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா சக்தியும் கொடுக்குறார்.
இப்போ எந்தெந்த ராசிகளா இருந்தாலும் முருகரை வந்து வழிபடலாமா?
முருகர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர். தசை தசைத்தன்மை உடையவர், இரத்தத்தை சார்ந்தவர். முருகரை யார் வழிபட்டாலும் யார் கும்பிட்டாலுமே அவர் அவ்வளவு அழகாக ஓடி வருவார்.
முருகர் சிலையுமே வழிபடுறாங்க, அதே மாதிரி அவருடைய வேலை வச்சுமே வழிபடுறாங்க. இது ரெண்டுத்துல எதை வச்சு வழிபட்டா அதிக பயன்?
நான் சிலை வழிபாடை மேக்சிமம் சொல்லவே மாட்டேன். எங்கே வந்து தமிழ் பாட்டு அதிகமாக கேட்கப்படுகிறதோ, கந்த புராணம் பேசப்படுகிறதோ, கந்த சஷ்டி கேட்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முருகர் இருக்கு. ஆனால் வீட்டில் வந்து வேல் வழிபாடுகள்னு சொல்லிட்டு யாரும் இருந்ததில்லை. யார் ரொம்ப வச்சுருப்பாங்கன்னா தவநிலை, யோக நிலை அந்த மாதிரி இருக்கிறவங்க, எல்லாத்தையும் தன்னை அடக்கம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு அந்த வேல் வழிபாடு அபிஷேகங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு இந்த ஷாம்லாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் ஜெயந்தி ரவி தான் இருக்காங்க. அவங்க கூட நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
செவ்வாய்க்கிழமைகள்ல மட்டும்தான் வந்து முருகரை கும்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது முருகர் வழிபாடு வந்து நம்ம தமிழர்களுக்கு செவ்வாய் தான் காரகத்துவம். தெற்கு சைடை ஆள்பவன் முருகன் அவர். அதனால முருகனுடைய வலிமை ரொம்ப தமிழ்நாட்டுக்கு ரொம்ப இது. நம்ம தமிழ்நாட்டை காக்கும் காவல் தெய்வம் மாதிரி வீர தீரம் எல்லாத்துக்கும் முதன்மையானவன் முருகன். தமிழர்கள், தமிழ் ஆண்கள் ஃபுல்லாகவே வீர தீரம் முருகனுடைய சாயல் உள்ளவர்கள். அதனால தான் இவங்க போர் குணங்கள் அதிகமாக இருக்கும். மற்ற ஸ்டேட்டை விட நம்ம தமிழ் ஆண்மகன்களுடைய குணங்கள் வந்து முருகருடைய குணங்களை சார்ந்து இருக்கும். அதனால தான் நம்ம இந்திய எல்லையில் மேக்சிமம் பார்த்திங்கன்னா தமிழர்கள் தான் போர் விடுதலையிலும் தமிழர்கள் தான் முக்கிய பங்கு இருக்கும். அதனால் போராட்டம் குணம், சேனாதிபதி தன்மை எல்லாமே நம்ம தமிழ் மண்ணில் உள்ள ஆண் மகன்களுக்கும் எல்லாருக்குமே உண்டு, தமிழ் மக்களுக்கு அனைவருக்குமே உண்டு. அதனால் முருகன்கிறது செவ்வாய்க்கு உரியதவன்.
மண் பற்று உடையவன், ஆசைகள் நிறைந்தவன் அப்படிங்கிறது தான். அதனால தான் முருகனை வந்து இச்சா சக்தியாக நம்ம எடுத்திருக்கோம். ஆசைகளுக்குரியவன் இச்சா சக்தியாக எடுத்திருக்கோம். அதனால முருகனை செவ்வாய்க்கிழமை வழிபடுவது மிக விசேஷம். ஏன்னா போர் குணம், ஃபைட் பண்ணுறது, வீரமாக தைரியமாக இருக்கிறது, இது எல்லாமே முருகருக்குள்ளது. ஆனால் இச்சா சக்திக்குரிய முருகன் செவ்வாய்க்கிழமைக்குரியதாக இருக்கிறது நல்லது.
ஓகே. நிறைய பேர் வந்து இப்போ பௌர்ணமினாலே வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருவண்ணாமலை கோவில், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோவில் தான். அன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷங்கிறதுனால ரொம்ப கூட்டமா இருக்கும். ஸோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோவில்களுக்கெல்லாம் அன்னைக்கு போனா மட்டும்தான் அந்த பயன் கிடைக்குமா?
திருச்செந்தூர்ல ஏன் வழிபாடு பண்ணுறோன்னா, அதாவது நான்காம் பாவம் கடகராசி, நான்காம் பாவம் சந்திரன், கடகராசி சந்திரன் அதிபதி. அதில் வந்து செவ்வாய் நீச்சம், குரு வந்து உச்சஸ்தானத்தில் இருக்கும். குருங்கிறது நம்ம குருக்கு ஸ்தலமாக திருச்செந்தூரை எடுத்திருக்கோம். அதான் அந்த உச்சஸ்தானத்தில் இருப்பதனால் எல்லாரும் என்னன்னா அங்கே சந்திரன்னாலே நம்ம நிலவை தான் எடுக்கிறோம். ஆனால் நிலவு நிலவு முழுமை பெற்ற குருத்தன்மையுடைய இடத்தில் அங்கே வந்து வழிபாடு பண்ணால் விசேஷம்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை எடுத்துக்கிறாங்க. அதே சமயம் அங்கே குரு உச்சங்கிற தன்மையை மறந்துடுறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து குரு பகவான் முருக முருகனுக்காக அந்த ஸ்தலத்தை அமைத்து கொடுத்தார் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட நம்ம பயணிக்கலாம், வியாழக்கிழமை பயணிக்கலாம், பஞ்சமி திதிகளில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வெறும் பௌர்ணமி மட்டும் மைண்டில் வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாள்கள், அதே மாதிரி திங்கட்கிழமை அந்த மாதிரி நாட்களில் வரும்போது நம்ம நீங்கள் திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வரும்போது, இல்லாட்டா திங்கட்கிழமை நம்ம பூ புனர்பூச நட்சத்திரம் வரும்போது இந்த நாட்களில் முருகனை முருகரை வந்து வழிபடலாம். இப்போ என்னென்னா ஃபுல்லாகவே அந்த நான்காம் பாவம் அங்கே ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது, அசையும் சொத்து அசையா சொத்து ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அந்த நான்காம் பாவம் எல்லாருக்கும் அது பவர்ஃபுல்லான இடமா இருக்கிறதுனால எல்லா திருச்செந்தூரை போய் அந்த நைட்டு போய் உட்காந்தா எல்லாம் சரியாயிரும்.
ம்.
அது மட்டும் இல்லை, திருச்செந்தூரில் வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்றது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. திருச்செந்தூர் வந்து ஃபுல்லாக முருகருடைய ஆளுமை, முருகர் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா சக்தியும் கொடுக்குறாரு.
ம்.
அசுரனை வென்று கெட்டதை அழித்த இடம். அந்த இடத்துல நீங்கள் வந்து என்னென்னா அந்த கடற்கரையில் நிறைய அசிங்கம் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
தங்குறங்கிற பேரில் அசுரர்களை அழித்த அந்த இடத்துல இவங்க வந்து அசிங்கத்தை நிரப்பிட்டு போகிறாங்க.
ஆ.
எச்சி இலைகள், எச்சி பாத்திரம், அந்த மாதிரி ஒரு என்னென்ன கே பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த முருகனை வந்து பவர்ஃபுல்லாக ஆக்க வேண்டிய இடத்த வந்து முருகனுடைய கோபத்தை ஆளாக்குற மாதிரி அவங்களுடைய செயல்கள் போய் அங்கே போய் தங்குற இடத்துல இருக்குது. அது வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அங்கே வந்து ஒரு வா ஒருத்தரை ஒருத்தர் தவறான வார்த்தைகள், தவறான சொற்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த இரவு நீங்கள் அங்கே என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தங்குறதுனால மட்டும் அங்கே வந்து ஆக்டிவேட் ஆகாது.
ம்.
அந்த இடத்தை அந்த இடம் ஒவ்வொரு மண்ணுமே முருகனுடைய சொல்லை கேட்கும் மண். அதனால தான் கடற்கரையில் எந்த பொருள் தொலைஞ்சாலும் அங்கே கிடைக்கும். அங்கே நீங்கள் எதை எடுத்தாலும் கே கேட்கறது கிடைக்கும்.
ஆ.
அந்த இடம் ஃபுல்லாகவே முருகன். நீங்கள் அந்த கருவறையை மட்டும் முருகனை பார்க்கக்கூடாது. அந்த இடம் சுற்றி முருகனுடைய ஆளுமை உள்ள இடம். அந்த இடத்துல போய் நீங்கள் எச்சி துப்புறதுலேருந்து ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு பொருளுமே அசுத்தமாக்கும் போது அங்கே வந்து உங்கள் முருகனுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு க கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு மண்ணுமே ஒவ்வொரு அடியுமே அந்த இடம் வந்து முருகனுடைய ஆளுமை உள்ள இடம் அப்படின்னு நினச்சி அந்த இடத்த சுத்தமாகவும் புறம் பேசாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் கர்மாவை குறைக்கிறதுக்கான அமைதி தியான முறையில் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பவராக இருக்கும். இல்லைன்னா அந்த இடம் நீங்கள் போய் இருந்தாலும் வேஸ்ட்டு.
ஓகே. அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமா இப்ப வந்து முருகர் இருந்துட்டு இருக்காரு. நான் வந்து மேஷராசி இல்ல, மேஷராசிக்கு தான் வந்து அவர் நிறைய விஷயங்களை செய்வாரு, நான் வேற ராசி அப்படின்றாங்க.
ம்
ஸோ இப்போ எந்தெந்த ராசிகளா இருந்தாலும் முருகரை வந்து வழிபடலாமா?
முருகர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர். தசை தசைத்தன்மை உடையவர், இரத்தத்தை சார்ந்தவர், இரத்த மஜை அது உள்ளவர்.
ஓகே.
இந்த இரத்த மஜை உங்கள் உடம்புல இல்லாமல் இருக்குமானா இருக்காது. அதே மாதிரி தசை இல்லாத இடமும் உங்களால் இருக்க முடியுமா? இருக்காது. இது இல்லாமல், அதாவது தமிழ்நாடு இல்லாமல் இந்தியா இல்லை, அதுதான் உண்மை. தமிழ்நாட்டை பிரிச்சுட்டாங்கன்னா இந்தியா, இதுதான் முக்கியமான இது. தசை எலும்பு மஜையை சார்ந்த முருகர். இது இவங்களுக்கு தான் உரியவங்கிறது பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு முருகர் கிடையாது. முருகரை யார் வழிபட்டாலும் யார் கும்பிட்டாலுமே அவர் அவ்வளவு அழகாக ஓடி வருவார். அவருக்கு அந்த தமிழ் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த தமிழை வந்து அழகாக விளையாட கற்றுக்கிட்டாலே, தமிழோட விளையாட கற்றுக்கிட்டாலே, வாக்கு கொடுத்த வாக்கு இதெல்லாமே அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அது வாக்கு சுத்தம் இருக்கணும், தமிழ் மரபு இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண, இங்கே தமிழ்நாட்டை நம்பியவங்க எல்லா யாராக இருந்தாலும் முருகருடைய அருள் கிடைக்கும். அதனால் இவங்க தான் அவங்க தான் இங்கே பிரி பிரிவினை பாகுவினை எதுவுமே கிடையாது. இது வந்து தமிழருக்குள்ளே முழுமையான முழு கத கடவுள். அதனால அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர். எல்லா ராசிக்காரர்களும் எல்லாருமே வழிபா. நீச்சமான இடத்தில், அதாவது செவ்வாய் நீச்சமான இடம் சந்திரன், அதாவது கடகராசி, அதாவது நீச்சமான இடத்த திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படிலாம் வச்சுருப்பாங்க.
ம்.
நம்ம நீச்சமான இடத்துக்கே நம்ம வந்து திருச்செந்தூருக்கு கொடுத்துருக்கோம், அதையே நம்ம ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
முருகன் எல்லா இடத்துலையுமே ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கார். பகையான இடத்த மகர ராசியில் செவ்வாய் உச்சம், பகையான இடத்திலும் முருகன் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பார். அப்படிங்கும்போது எந்த இடத்தில் தமிழர்கள் இருந்தாலும் அது பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி முருகர் வந்து பகை, இது நீச்சம், இதுக்கெல்லாம் கட்டுப்பாடான ஒரு இவங்க தான் பார்க்கணும் இவங்க தான் இருக்கணுங்கிற இதுவே கிடையாது.
ம்.
எந்த மதத்தினரும் எல்லாருமே வச்சு வழிபடுற ஒரு அருமையான தெய்வம்னா அவர் வந்து ரொம்ப பெரிய தெய்வம் முருகப்பெருமான் தான்.
ஓகே. முருகரை வந்து நிறைய பேர் சிவனோட மறு உருவம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனுக்கு வந்து பஞ்சஸ்தலங்கள்னு இருக்கு. அந்த மாதிரி முருகருக்கு வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள்.
சிவனுக்கு பஞ்சஸ்தலம், முருகனுக்கு அறுபடை வீடு.
ஓகே.
பஞ்சஸ்தலம்ங்கிறது நம்ம ரத்தினம், இது தாமிரம், அந்த இதை வச்சு வெள்ளி அதை வச்சு நம்ம கொடுக்கறது.
ஆ.
முருகன் வந்து அறுபடை வீடுகளை உரியவன்.
ஓகே.
அதாவது சிவன் வந்து ஐங்கோணத்துக்குரியவர், முருகன் வந்து அரு ஆறு கோணம் ஆறு குணங் கோணங்களை உடையவர்.
முருகர் வந்து
ஆறு கோணங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று மேல் நோக்கிய கோணமும் ஒன்று கீழ் நோக்கிய கோணங்கள் ரெண்டும் சேர்ந்தது. இந்த வந்து சமநிலைப்படுத்தும் தன்மையாகிற, அதாவது முக்கோணங்கள், மூன்று கோணங்கள் மேல் நோக்கி இருக்கும், மூன்று கோணங்கள் கீழ் நோக்கி கீழ் நோக்கி இருக்கும்.
ம்.
இந்த மூன்று கோணங்கள்ங்கிறது வந்து என்னன்னா, கீழ் நோக்கி இருக்கிறது வந்து நம்மளுடைய மனிதத்தன்மை, மனிதனுடைய ஆசைகள் எல்லாம் இருக்கக்கூடியது கீழ் நோக்கிய கோணங்களை சொ சொல்வதாக இருக்கும். மேல் நோக்கிய கோணம் வந்து இறைத்தன்மை, முக்தி தன்மை அடையுது. இந்த ரெண்டு நிலைமைக்கும் உள்ளவங்க தான் நம்ம முருகர். நம்ம ஆசைகளுக்கும் உரியவராகவும், முக்தி அடைந்த ஔவையார்லேருந்து நம்ம அருணகிரிநாதர்லேருந்து எல்லாருக்கும் முக்தி தன்மை கொடுத்தவராகவும் முருகர் இருந்திருக்கிறார். அதனால ரெண்டுக்கும் உரியவர் இல்லையா? அதனால இவர் தான் முக்திக்கு மட்டும்தான் எடுக்கக்கூடாது, இவர் எல்லாத்துக்கும் உலகியல் வாழ்க்கைக்கும் ஏற்றவர், முக்திக்கும் உகந்தவர். அதனால ரெண்டுக்கும் உரியவர். அதனால அவரை வந்து அருங்கோணத்துக்குள்ளவர் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஓகே, வீட்டில் எல்லாருங்களோட வீட்லேயுமே வந்து முருகர் சிலையுமே வழிபடுறாங்க, அதே மாதிரி அவருடைய வேலை வச்சுமே வழிபடுறாங்க. இது ரெண்டுத்துல எதை வச்சு வழிபட்டா அதிக பயன்?
நான் சிலை வழிபாடை மேக்சிமம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா முருகர் வந்து சும்மா ஃபோட்டோவில் எடுத்து வச்சு கும்பிட்டாலே அவர் அவ்வளோ வலிமை. அவருக்குடைய எந்த வீட்டில் தமிழ் புராணங்கள் தமிழ் அதிகமாக பேசப்படுகிறதோ, எங்கே வந்து தமிழ் பாட்டு அதிகமாக கேட்கப்படுகிறதோ, கந்த புராணம் பேசப்படுகிறதோ, கந்த சஷ்டி கேட்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் முருகர் இருப்பார். கந்த கவசம் எல்லா இடத்துலையும். இதுக்கு முருகர் உருவம் தான் வேணுங்கிறது அவசியமே இல்லை. முருகர் வந்து அணுத்தன்மை, அணு மாதிரி இருப்பார். அந்த வேல் வந்து எப்படி இருக்குன்னா அந்த நம்மளுடைய விந்தணு மாதிரி தெரியும். அது வந்து நீங்கள் அது அது வந்து ஒரு பூமியை கொடைந்து எடுத்து போகிற மாதிரி அப்படி ஒரு அமைப்பு உண்டு. அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த வேல் அது. அதை வந்து நீங்கள் எளிமையாக, ரொம்ப எளிமையாக எல்லாரும் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக எடுத்து அந்த வேலை வச்சுக்கிறாங்க. அந்த வேலின் முனை கார்னர் வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிறது. அதில் வந்து எலுமிச்சம்பழம் சொருவி வைப்பாங்க, குருவுடைய உச்சம். அவ்வளோ வலிமையான அந்த வேல். அதை வந்து அவ்வளோ எளிதில் ஆதி காலத்திலலாம் அந்த வேல் வந்து கோயில்களில் வழிபாடு, வேல் வழிபாடுகள்னு சொல்லிட்டு கோயிலில் இருந்திருக்குது.
கோயில்.
ஆனால் வீட்டில் வந்து வேல் வழிபாடுகள்னு சொல்லிட்டு யாரும் இருந்ததில்லை. யார் ரொம்ப வச்சுருப்பாங்கன்னா தவநிலை, யோக நிலை அந்த மாதிரி இருக்கிறவங்க, எல்லாத்தையும் தன்னை அடக்கம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு அந்த வேல் வழிபாடு அபிஷேகங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் வேல் வழிபாடு பண்ணுறது நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நான் உகந்ததாக சொல்ல மாட்டேன். நான் வேல் அந்த செவ்வாய்க்கு எதுலாம் வேலுக்குள்ள பரிகாரம் சொல்லுவேன். அந்த வேலை வாங்கி கோயில் உண்டியலில் போட சொல்லிடுவேன் நினைஞ்சு வேலை வீட்டில் வைத்து வழிபாடுவதற்கு நான் என்றைக்கும் இது பண்ணது கிடையாது.
ம். ஓகே, அதாவது நிறைய பேருக்கு வந்து முருகர்கிட்ட இருந்து அவங்களுடைய பக்தர்கள் எல்லாருமே எப்படின்னா ஒரு வாட்டியாச்சும் அவரை வந்து நேர்ல பாத்திர முடியாதான்னு யோசிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்ப சொல்றாங்க இல்லையா, கடவுளை வந்து நான் தான் கடவுள், நான் கடவுளை நேர்ல பார்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப கடவுளுடைய பரிபூரண அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒரு பக்தர் வந்து என்ன பண்ணணும்?
அதாவது முருகருக்கு வந்து இந்த ஒன்றுமே இல்லை, சும்மா அவர் அவர் ஒரு ஒரு காலை இடிச்ச விட முருகா அப்படிம்போம், முருகா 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 அப்படிங்கிறது தான் வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் முருகனை இழுத்தாலே அவர் வந்து வந்து நிற்பார். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கிற இடம். இந்த மாதிரி முருகனை வந்து எந்த இடத்துல எப்போதுமே முருகனை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாலே ஈஸியாக கண்ணு காட்சி கொடுத்துருக்கிறார், கொடுக்காதவர் கிடையாது. மற்ற தெய்வங்கள் எப்படியோ இவர் வந்து தன் உருவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார், காட்சி கொடுத்துருக்கிறார். அதனால இவர் வந்து நீங்கள் கந்த சஷ்டி கவசம், சஷ்டி விரதம், விசாகம், கிருத்திகை இதெல்லாம் இந்த விரதங்கள்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வெறும் உலகியல் வாழ்க்கையை மட்டும் உள்நோக்கி இருக்காமல் இறைவனை இறைவனை சார்ந்து மட்டும் எல்லாத்தையும் திறந்து இறைவன் உன்னை மட்டுமே நாடி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு உள்ளுக்கு சென்ற அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அதே போல் நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் திறந்து அவரை மட்டும் நோக்கிய வடிவில் ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அவர் வந்து அழகாக ஒரு குழந்தை வடிவமாகவே உங்களுக்கு கை கொடுப்பார். அது வந்து உங்களுக்கு கண்கூடா பார்க்கும். நீங்க எதை நோக்கி போறீங்களோ அதுவாக உங்களுக்கு காட்சி தருவார். இப்போ வந்து நீங்க உலகியல் வாழ்க்கையை சார்ந்தவர்கள்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆசைகள் இன்பங்கள் எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்போ அதை சார்ந்தவங்களுக்கு உருவ வழிபாடு எதுக்கு, உருவம் எதற்கு? அதனால அவங்களுக்கு தேவைகளை கொடுப்பார். யார் முக்தி நிலையை தோடுறாரோ, முக்தியை நோக்கி நோக்கி வந்துகிட்டே இருக்கிறாரோ, இறைவனை நோக்கி முருகனை நோக்கி பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து காட்சிகள் கண்டிப்பாக உண்டு, காட்சிகள் கிடைக்கும்.
ஓகே. இப்போ வந்து முருகருக்கு எல்லாத்துலயுமே வந்து அபிஷேகம் பண்றாங்க. இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம்ட்டு. ஸோ முருகருக்கு இந்த அபிஷேகம் பண்ணா ரொம்ப உகந்தது அப்படின்னா அது எந்த அபிஷேகமா இருக்கும்?
முருகருக்கு எல்லா எல்லா அபிஷேகமும் நல்ல இதுதான். ஆனால் பார்த்தீங்கன்னா காவடி எடுத்தாலே நம்ம என்ன செய்வோம், கா பால் அபிஷேகம் தான் ரொம்ப விசேஷமாக எடுப்போம்.
ஆ.
எல்லா ஒரு கோயிலுமே காவடி எடுக்கும்போது பால் அபிஷேகம் பால் அபிஷேகத்துக்குன்னே க தனியாக இது பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் சில ஆண் குழந்தைங்கள் பிறந்துட்டுனா உன் வீ உன் சன்னதிக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு என் பிள்ளைக்கு திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற.
ம்.
அப்போ இருக்கிற அபிஷேகங்களில் பால் அபிஷேகம் ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அடு குடும்ப விருத்தி, சங்கதிகள் பெருக்கத்துக்குள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் பால் அபிஷேகம். அப்புறம் நோய்கள் தீர்க்கிறதுக்கு அந்த மாதிரி நோய்கள் அந்த மாதிரி தீர்க்கிறதுக்கு திருமஞ்சனம், அதாவது தோல் நோய் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, தோல் சார்ந்த நோய்களை போக்குறதுக்கு திருமஞ்சனம் அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம்.
குழந்தை பாக்கியம் பேருக்காக தயிர் அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
யமபயம் நீக்கிறதுக்கு எலுமிச்சை பழம் அபிஷேகத்துக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இந்த எல்லாரும் அமைதி நிலை சாந்தமான வீட்டில் ஒரே சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு கரும்புச்சாறு வைத்து அபிஷேகம் பண்ணால் நல்லா இருக்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப விசேஷமானது. அது வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு செல்வ நிலையும் கூடும். உங்களுக்கு எல்லா செல்வத்தினுடைய அளவு கூடணும், நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா ஒரு இன்னும் தன்னுடைய தரத்தை உயர்த்தணும்னா பழங்கள் படையலும் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் செல்வ நிலையெல்லாம் உயரும்.
ஓகே. வீட்ல வந்து இப்ப எல்லாருமே கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ்லாம் படிக்கிறாங்க. இதை வந்து எப்ப படிக்கணும், எதை படிச்சா ரொம்பவே விசேஷம் முருகருக்கு?
அதாவது இந்த வேல்மாறல்ங்கிறது பார்த்தீங்கன்னா வேல், சேவல், அதுக்கப்புறம் மயில், இது மூன்றும் சேர்ந்தது வேல்மாறல். இந்த மூன்றையும் வைத்து கூறுவது. அதாவது முருகரை வந்து சென்டரில் இச்சா கிரியா, இச்சா வந்து முருகராகவும் கிரியா ஞானாவை வந்து சைட்லேயும், அதாவது வள்ளி தெய்வானை அப்படி வைக்கிற மாதிரி அந்த வேல் இதெல்லாம் நம்ம எடுத்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
இது வந்து சிவ முருகர் கையில் இருக்கும் ஆயுதமும் முருகன் அரக்கனை கொன்ற சேவலும் முருகனை வாகனமாக பயன்படுத்திய வே அதாவது முருகனுக்கு தொண்டு செய்த இவங்க இவங்களுக்காக உருவாக்கப்பட்ட, எப்படி நந்திகேஸ்வரரை முக்கியமாக எடுத்துக்கிறோமோ அதே மேல் வேல்வாரல் வந்து இவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இவங்க மூலமாக முருகனுக்கு இவங்களை இது பண்ணி முருகனுக்குள்ள இது ஆகிற மாதிரி அந்த இது கொண்டு வருது.
ம். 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 ஆ. ஆ.
அதனால இதுவும் ரொம்ப விசேஷமான, எப்படி நந்திக்கு இதுதான் அதுதான் சிவனா நந்தியாங்கிறது உங்களால் பிரித்து பார்க்க முடியுமா, அந்த மாதிரி தான் இது. அதனால இந்த இது அதே இது கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது முருகனுக்குள்ளேயே முருகனாகவே முருகனுக்குள்ளேயே நம்ம உள்ளுக்கு டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். முருகனுக்குள்ளேயே பயணிக்கிற ஒரு தன்மை அப்படிங்கிறது, முருகனுக்குள்ளேயே நம்ம நேரடியாக பேசுகிற தன்மை அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும் கந்த சஷ்டி கவசம். நான் விரும்பி படிப்பது, நான் விரும்பி கேட்பது கந்த சஷ்டி கவசம். அது என்னை லயச்சு வைக்கும். என்ன நான் என்ன நான் மறக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு நான் எதை பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்குது.
ம்.
எனக்கு பகைவர்கள்ங்கிறது ஒன்றுமே வராது அந்த கந்த சஷ்டி கவசத்தில்.
ம்.
அதுதான் எனக்கு நம்ம இப்போ தேவை, அதுதான். அதனால எனக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் ரொம்ப நான் இது பண்ணுறது கந்த சஷ்டி கவசம்.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகா கவசம்ங்கிறது பாம்பன் சுவாமிகள் உள்ளது. இந்த சண்முகா கவசம் கவசம் வந்து நம் உள், அதாவது இதே கூட்டுக்குள் இருக்கக்கூடிய கவசம். அதாவது நம்ம தியானம், அமைதி, ஒரு சாந்த சொரூபமாக நம்ம இருக்கணும்னா இந்த சண்முகா கவசம் படித்து நம்மளை சுற்றி ஒரே போராட்டங்கள், பிரச்சனைகள், இங்கே திரும்பினா பிரச்சனை, அங்கே திரும்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்து மீளணும்னா கண்டிப்பாக சண்முகா கவசம் வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் திருப்புகழ், திருப்புகழை பாடும்போது இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு இல்லையா, நம்ம பேசும்போதே குதர்க்கமாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க, எதை பேசினாலும் தப்பாக தோன்றது, இதெல்லாமே ஃபுல்லாகவே அடிபடக்கூடியது இந்த திருப்புகழில் வந்து இருக்குது.
ம். ஆ.
இந்த திருப்புகழ் பாட பாட உங்களுக்கு வந்து நிறைய எல்லாருடைய நட்பும் கிடைக்கும், எல்லார்ட்டையும் இனிமையாக பேசக்கூடிய தன்மை வளரும். அதனால் திருப்புகழ் வந்து சுற்றி சரௌண்டிங்கை வந்து நட்பு வட்டமாகவும் அன்பு, திருப்புகழில் வந்து பெருமாளுடைய இதுவும் பத்து அவதாரங்களும் உட்கார்ந்துருக்கும்.
ம்.
அதனால புதனும் செவ்வாயும் எப்பவுமே பகை கிரகங்களில். புதன் வந்து பெருமாளாகவும் செவ்வாய் வந்து முருகராகவும், இந்த ரெண்டு பகையான கிரகங்கள் வந்து ஒன்று சேராது.
ம்.
யாருக்கு புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கோ அவங்க கண்டிப்பாக திருப்புகழ் பாடியே ஆகணும், திருப்புகழ் கேட்டே ஆகணும், அருணகிரிநாதருடைய ஃபுல் வரலாறையும் படிக்கணும். இதெல்லாம் படிக்கும்போது இந்த புதன் செவ்வாயுடைய இது வந்து தாக்கம் வந்து அவங்களுக்கு குறையும்.
ஓகே. தெரியாத நிறைய விஷயங்களை எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களோட ப்ரிஷியஸான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. இந்த மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.